தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் தஞ்சை வரும் தேதி ஜூன் 1, 2, 3. தொடர்புக்கு 8428229284. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜூன் 10 முதல் 13 வரை. தொடர்புக்கு 7200065710. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் 16 முதல் 23 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. 1-6-2024 அருமையான மாத பிறப்பு நாள், ஜூன் மாதம் பிறந்திருக்கிறது. தஞ்சாவூர்லேருந்து தம்புரான் rishabanandhar 1ஆம் தேதி தஞ்சாவூரில் இருக்கோம். தஞ்சாவூர் அன்பர்கள் அனைவரையும் இங்கே வந்து நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். 1ஆம் தேதி அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை காலையில் போய் பெருமாளை நல்லபடியாக வழிபடுங்கள். சனிக்கிழமை உங்கள் கடனை அடைப்பதற்குண்டான வழிகளை எல்லாம் ஏற்படுத்துங்க. காலையில் 6 to 7 சனி ஓரை சின்னதாக ஒரு அமௌண்ட்டு ஜிபே பண்ணுங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கடனை அடைப்பதற்கு சனிக்கிழமை ஒரு அருமையான ஒரு கிழமை. சனி பெருக்கம், சனி எதை கொடுத்தாலும் பெருக்கி கொண்டே இருப்பார். கடனை அடைத்தாலும் பெருக்கி பெருக்கி சீக்கிரமாக உங்கள் கடனை அடைத்து விடுவார். சின்ன சின்ன விஷயங்கள் தான் சாமி உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். ஒரு பெரிய ஒரு எல்லாருமே பெருசாக திடீர்னு என் கடன் காணாமல் போயிருந்தா நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லை, எல்லாமே 0 கிலோமீட்டர்லேருந்து ஆரம்பிக்கிறது தான். எந்த காரும் எடுத்தோடனே 200ல போகாது. ஆனால் 0லேருந்து ஆரம்பித்து ஒரு நாள் அது 200ல போகும். அதனால சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துங்கள். சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலை கட்டி போட்டு சாமி கும்பிடுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை, தாயாருக்கு செந்தாமரை, அதே போல கிருஷ்ணருக்கு வெண்தாமரை வாங்கி போடுங்க. வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். காலை 6:28 வரைக்கும் நவமி திதி, பின்பு தசமி திதி. அதிகாலை 4:03 வரைக்கும் பூரட்டாதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். பிற்பகல் 2:39 வரைக்கும் பிரீத்தி நாமயோகம் இருக்கிறது. பிரீத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு ஆயுஷ்மான் நாமயோகம் இருக்கிறது. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. காலை 6:28 வரைக்கும் கரசை கரணம்.
சந்திரன். அதன் பின்பு மாலை 5:46 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. 10ஆம் தேதி பெங்களூர் வர இருக்கிற அன்பர்கள் வந்து பெங்களூர்ல சந்திக்கணும்னு வாய்ப்பு இருக்கிறவங்க ஓப்பனிங் ஸ்க்ரீன்லேயே அதை வந்து கொடுத்துருக்கோம். 15ஆம் தேதி மலேசியா கிளம்புறோம். 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் மலேசியாவில் இருக்கோம். மலேசிய அன்பர்கள் யாரேனும் ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் அதுக்கும் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்குறோம், வாங்க. 6/6 அன்று அதிசயமான ஒரு அமாவாசை வருகிறது. 6ஆம் தேதி நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அமாவாசை வருகிறது. அதாவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரிஷபத்தில் குரு வருகிறார். அங்கே வந்து சந்திரன் அன்று உச்சம் பெறுகிறது. சூரியன் அங்கே வைகாசி மாதம் சூரியன் இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். புதன் உடன் இருக்கிறார். 5 கிரக சேர்க்கையுடன் 2019 ஞாபகம் இருக்கா? கொரோனா வந்தது இல்ல, 5 கிரகம் போய் தனுசுல, இந்த தனுஷுலையும் இந்த ரிஷபத்திலையும் இந்த கிரகங்கள் சேரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அது பாருங்க, இது 6-8 ராசிகள். தனுசுக்கு ரிஷபம் 6, ரிஷபத்துக்கு தனுசு 8. ஸோ இது வந்து 6-8 ராசி மண்டலங்கள். இதில் வந்து 5 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. திருவனந்தபுரம் வர்றவங்க ஃபோன் பண்ணால் எடுக்கல சாமி அப்படின்னா இங்கே நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் அவங்க எல்லாரையும் கைட் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாட்டை நம்ம பண்ணியிருக்கோம். கால்ஸ் எடுக்கலனாலும் திரும்ப மிஸ்டு காணாலும் திரும்ப கூப்பிட்டுருவாங்க. கண்டிப்பாக நம்ம அத்தனை பேர்த்தையும் கைட் பண்ணி நம்ம சிறப்பாக இதை செய்ய இருக்கிறோம். இந்த அமாவாசை கிடைக்காத ஒரு அமாவாசை, மீண்டும் 12 ஆண்டுகள் ஆகும். அதனால அவங்க முன்னோர்களுக்கு தீர்ப்பட காரியங்கள் செய்வதற்கு ஒரு ஏற்ற அமாவாசை. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.